உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியாக, கிறிஸ்பியாக, டேஸ்டியாக, அசத்தலான கார போளி. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரொம்ப டேஸ்டான கார போளி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் நறுக்கி வச்ச கேரட்டோட பீசஸ், அதை ஒரு ஒரு டம்ளர் அது போல் தண்ணியை எடுத்து அதில் வேக வைக்கிறதுக்காக இது போல் கட் பண்ணின கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இது போல் தோல் சீவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். இதில் ஒரு சின்ன அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, ஃபைன்லி சாப்பிடுன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா குக்கரில் வேகும்போது பொடி பொடியாக நறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக நாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே நறுக்கிடலாம். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணின கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுடுவோம். இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே, இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும், உருளைக்கிழங்கெல்லாம் ஃபஸ்ட்டே நான் வாஷ் பண்ணிட்டு தான் தோலையே சீவுவேன். அதுக்கப்புறமா திருப்பி தண்ணியில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு க அது போல் கேரட்டு, பீன்ஸு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு தான் இதில் நாம் இந்த உள்ளுக்குள்ளே வைக்க போகிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக இது போல் நாம் இப்போ ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை நாம் ப்ரெஷர் குக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில்ஸ் இது வரட்டுங்க. வந்ததும் இதை ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். நல்லா இப்போ மசிச்சு விட்டாச்சு பார்த்தீங்களா, இந்த காய்கறி வெந்த காயெல்லாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கார போளி எல்லாம் நல்லா உப்பு காரமாக இருக்கணும். ஸோ அதனால இப்போ கொஞ்சம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு நல்ல காரப்பொடியும் இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் இப்போ ஒரு கால் ஸ்பூன் போதும் அந்த அளவுக்கு தனியா பொடி அதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக ஜீரக பவுடரை தூவிருக்கேங்க இதில். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்தால் போதும், அதையும் இதில் சேர்த்து கலரி விட்டுடுறேன். இப்போ எல்லாத்தையுமே இதை நல்லா கலந்து விட்டுடலாம். வேணுங்கிறவங்க பிடிச்சது அப்படிங்கிறவங்க இதில் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு இது தேவையில்லைன்னு தோணும். It's so it's purely optional தான் அது. ஸோ இதை நல்லா கலரி விட்டாச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றி விட்டு நம்ம உருண்டைகளாக பிடிச்சிடலாம்.
நல்ல வெந்த ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஒரு தட்டில் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது போல் எல்லாத்தையும் நம்ம உள்ளுக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்காக நல்ல உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மைதா மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதில் அந்த கப்பு கொஞ்சம் நல்ல பெரிய கப்பு. அதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் ஒரு உப்பு. அது கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருந்தால் போதும், ஏன்னா ஸ்டஃபிங்கில் வேறு உப்பு இருக்குது. அப்புறம் தண்ணியை வந்து ஒரேடியாக கொட்டிடக்கூடாது, கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாகவே விட்டுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் வந்து ஒரு கரண்டி எண்ணெய். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா நல்லா கலந்து பிசைஞ்சு அழுத்தி பிசைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டிங்கன்னா அந்த எண்ணெய் தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு எலாஸ்டிசிட்டி கொடுத்துரும். அந்த மாவு தான் இது இப்போ ரெடி பண்ணியிருக்கிற மாவு. ஒரு உருண்டையை இந்த அப்படியே ஊறின மைதா மாவை எடுத்து இது போல் தட்டிட்டு ஒரு உருண்டை ஸ்டஃபிங் அதைய அப்படியே சென்டர் பார்ட்டில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை எல்லா பக்கமும் இப்படி இழுத்து மூடிட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா இது போல் மூடிட்டு இது வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா எண்ணெயும் விட்டது, கொஞ்சம் அளவாக தண்ணியை விட்டு, நம்ம ஒரேடியாக தண்ணியை கொட்டிடக்கூடாது, அளவாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சதுனால இதோட ஒரு எலாஸ்டிசிட்டி தன்மை அது ரொம்ப அதிகம். அதனால நல்லா ஊறி இருக்குது. ஸோ நமக்கு தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருங்க. இப்போ இதை தான் நாம் வச்சு தட்டி போலியாக பார்த்திங்கன்னா தோசைக்கல்லை நல்லா காய வச்சாச்சு. இப்போ இந்த தட்டின போலியை கையால் அப்படியே தட்டி கொடுத்து அதில் போட போகிறேன். அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியாக அதே சமயத்தில் உப்பு காரமாக கார போலி ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்ததையும் தட்டி வச்சிருக்கு. ஃபஸ்ட்டை எடுத்து வச்சுட்டேன். இது போல் இருக்கிறத இந்த பிகினர்ஸ்க்காக நான் இதை சொல்லித்தரேன். இது போல் இருக்கிறத இப்படி எடுத்து அப்படியே இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா இது வந்து எடுக்க ஈஸியாக அப்படியே வந்துடும். இப்போ இந்த ரெண்டாவது போலி இலையை அப்படியே இது போட்டேன் இல்லையா, அதுவும் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு கால் ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் எண்ணெயும் நாம் இதில் விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம் வேண்டாம், அதுக்கு கொஞ்சம் மேலே வச்சு இது நல்லா வேகட்டும். இது போல் நல்லா வெந்து கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு அதை திருப்பி போட்டிருக்கேன் நான். ஸோ இதுவும் ரெடி ஆயாச்சு.
எவ்வளவு கலர்ஃபுல்லாகவும் கிறிஸ்பியாகவும் உப்பு காரமாக இந்த கார போளி ஒரு தடவை சாப்பிட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது தான். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ பெஸ்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வந்த உடனே இது போல் சுட சுட கார போளி கிறிஸ்பியாக, ஹெல்த்தியாக, டேஸ்டியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்க மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற அனைவருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்ருவாங்க. ஸோ இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபீஸோட நாங்கள் உங்களை அடிக்கடி சந்திக்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஆரோக்கியத்தின் வழிகாட்டியாக பல நல்ல ரெசிபீஸை நிறையா விஷயங்களை உள்ளடக்கி தரக்கூடியதாக இருக்குது. So we will meet you often.